Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் பண்டிகைக்கான சிறப்பு தொகுப்பு விற்பனையை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமதேனு சிறப்பு அங்காடியில் அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் துவக்கி வைத்தார். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான பொருள் தருவதே கூட்டுறவுத்துறையின் நோக்கம். இந்த துறையின் சார்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மூன்று வகையான சிறப்பு திட்டம் அறிமுகம் செய்துள்ளோம். நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இனிப்பு பொங்கல் தொகுப்பு, நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் கொண்டது பெரும் பொங்கல் தொகுப்பு. சென்ற ஆண்டை போல பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு பொருட்களில் கரும்பு இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் இந்த கூட்டுறவு பொங்கல் திட்டம் துவங்கப்படும். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை எப்போது வழங்க தொடங்க வேண்டும் என்பது தொடர்பான அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் அறிவிப்பார். வேளாண் துறை, வருவாய்த்துறை, கூட்டுறவு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் குழு அந்தந்த மாவட்டத்தில் எவ்வளவு கரும்பு சாகுபடி செய்யப்படுகிறது என்று பேசப்பட்டு ஒரே விவசாயியிடம் கரும்புகளை மொத்தமாக வாங்குவது நன்றாக இருக்காது என்பதால் பரவலாக தேவைக்கேற்ற கரும்புகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் உள்ள கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைகள், பிரதமர் பண்டக சாலைகள், கூட்டுறவு விற்பனை சாலைகளில் சுய சேவை பிரிவு விற்பனை நிலையங்களில் இந்த சிறப்பு பொங்கல் தொகுப்பு விற்பனை இருக்கும். மேலும் பேசிய அவர், ரேஷன் கடைகளில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது காலி பணியிடங்களுக்கு இரண்டு லட்சத்தி ஆறாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். விரைவில் பணி நியமன ஆணை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். மண்பாண்ட தொழில் செய்பவர்களுக்கு பேர் போன இடமாக மானாமதுரை உள்ளது. ஐநூறு குடும்பங்கள் வரை உள்ள இந்த தொழிலை நம்பி உள்ளனர். பல வகையான பொருட்களை ஏற்றுமதி செய்து கூட செய்து வருகிறார்கள். தேவைப்பட்டால் கூட்டுறவுத்துறை சார்பில் விற்பனை செய்ய வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அவர் தெரிவித்தார்.